கோவில் காளை. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காரி காளை.
அந்த காலையை நாங்கள் எப்படி வணங்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட வடவாளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் சடையம்பட்டி பைனான்ஸ் பாலா கார்த்திக் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தோடு சிறப்பு பரிசுகளும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அச்சம்பட்டி தேவேந்திர வேளாளர் இளைஞரணி தளபதி புத்தக புரட்சியாளர் நெல்லை கிங் தீபக் ராஜா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மற்றும் சின்னப்பட்டி மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தர வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜிம் காதலன் குருத்தூர் அன்பழகன் அவர்கள் சார்பாக அன்பான ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தோடு சிறப்பு பரிசுகளும் விழாவுக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு இந்தியா உட்காரக்கூடாது, கவனமாக இருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட மதுரை மா மாட்டு மேல அடிக்கக்கூடாது, மாட்டு அடிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் வாணி, இது மேல தவறு பண்ணாதீங்க. மாட்டு மேல அடே நம்பர் ஏறி வாங்க, நம்பர் ஏறி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாவட்டம் மேலூரின் அரசியாக விளங்கக்கூடிய மேலூர் வெங்கட் சிங்கம்மாககோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்தினார் வடவாரம் கலியுகை ஐயனார் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு
ஸ்டேஜ் முன்னாடி ஓரமாக உட்கார்ந்துருங்க. ஆனா ஸ்டேஜ் முன்னாடி உங்களுக்கு தானே கருப்பு சட்டை கருப்பு துண்டு. ஸ்டேஜ் முன்னாடி மாடு தெரிய மாட்டேங்குது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு எட்டி பறித்திட காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயகோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோளார் அவரது கருவா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்பசாமி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்தியவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின உரிமையாளர்களை மாட்டுக்குட்டி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சாந்தி நகர் ராஜ்குமார் என்ற கேக் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அளவில் உருட்டலா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் வீடு குறைந்து இயங்க,
நரம்பில்லா ஆட்டமே மனநிறைந்து போற்றுவிடு.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும்
அதுதான் வட்டமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
கற்பு கரசி கண்ணகி வாழ்ந்த மண்ணாம் கடச்சநேந்தல் மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பான ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. இந்த மேடைக்கு இடது
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
மேடைக்கு இடது கூடாது, பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள இடம். அந்த பெண்கள் தவிர்த்து ஆண்கள் யாராச்சும் இங்க வந்திருக்காங்க. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஆலாத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரண்யா ராஜவேல் அவர்களை விழா குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வேலூர் வில்கேட் சிங்கம்மா கோவில்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்றி சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் ராபி அவர்களை விழா குழு சார்பாக நம்பர் ஏழு வாங்க, நம்பர் ஏழு நம்பர் வாங்க, நம்பர் ஏழு வாங்க,
நம்பர்
ஏழு நம்பர் ஏழு வாங்க.
காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை சிறப்பான வீரர்கள்,
வீரர்கள் சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேடியா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என
ஹலோ வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். அடுத்து இண்டிவிஜுவல் உட்கார்ந்தீங்கன்னா தமிழ்நாடு வடமாநில விதிமுறைப்படி மாடி வெற்றி நடத்துறோம். கவனம் வழங்க இறுதி உங்களுக்கு இறுதி வாணி. அடுத்து இண்டிவிஜுவல் உட்கார்ந்தீங்கன்னா மாடு வெற்றி நடத்துறோம் விதிமுறைப்படி கவனம் வழங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் அன்பு ராபி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி என் ஐம்பத்தி ஒன்பது மாவீரன் புரோட்டாமணி நினைவாக ஆர் சூப்பி நினைவுகுழு செல்லூர் அஜித் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வரவிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா, வேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற வேலூர் மில்கேட் சிங்கம்மா கோவில் காளை.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்துள்ள
ஆலாத்தூர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சரண்யா ராஜவேல் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரோடு சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாநகர் மேலூரின் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மேலூர் மில்கேட் சிங்கம்மா கோவில் மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் புதுக்கோட்டை நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய மதுரை மாவட்ட செயலாளர் ராபின் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசனை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்தி
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அடைக்கல் மாட்டி உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அடைக்கல் மாட்டி உரிமையாளர் கடற்செல்தல்
நேரங்கள் நெருங்கி
ஆனந்த சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலையில் கடந்து விட்டன.
பரிசு தொகை.